எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாமங்க இந்த பஹல்காமில் நடந்த படுகொலையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எப்பேற்பட்ட ஒரு கொலைங்க அது. அந்த குறிபார்க்க தெரியாதவன் கையிலும் முட்டாளின் கையிலும் மூடர்கள் கையிலும் மூர்க்கனின் கையிலும் இருக்கக்கூடிய வெறியனின் கையிலும் இருக்கக்கூடிய துப்பாக்கி நிகழ்த்திய ஒரு நிகழ்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள்லாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது ஒரு பாட்டு ஒன்று வந்தது, Kashmir wonderful Kashmir beautiful Kashmir அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஷ்மீரை பற்றி அப்படி ஒரு பாடல். சுற்றுலாவுக்காக போகணும் அப்படின்னா அந்த பாடலை பார்க்கும்போதே அந்த காஷ்மீருக்கு போன ஒரு உணர்வு எங்களுக்கு அந்த காலங்களிலே ஏற்படும். அப்படிப்பட்ட அந்த காஷ்மீரை பற்றி பாடும்போது என்ன பாடுவாங்க அப்படின்னா, என் தாய் திரு நாட்டுக்கு வாசல் இது, வாசப்படி தானே அது. வாசப்படிக்கு ஒருத்தர் வந்து தைரியமாக போக மாட்டாங்களா? என்னுடைய வீடு என்னுடைய வாசல்படி என்று தானே அந்த காஷ்மீருக்கு எல்லாரும் போனாங்க. என் தாய் திரு நாட்டுக்கு வாசல் இது, என் நாட்டவர்க்கும் கலை கோயில் இது. எல்லாரும் வந்து வணங்கக்கூடிய கலை கோயில் இல்லையா அந்த காஷ்மீர். காஞ்சியின் பெயர் சொல், அண்ணாவின் பெயர் சொல்லும் காஞ்சியை போல நேருவின் பெயர் சொல்லும் பூமி இது அப்படின்னு அந்த பாடல் பாடுவாங்க அந்த பாடலில். அப்படி என்னாலும் நேருஜியின் பெயரை சொல்லக்கூடிய அந்த காஷ்மீரில் ஓடக்கூடிய அந்த மேகங்கள்லாம் என்ன பண்ணுமா, நம்மளை தொட்டு தொட்டு பேசுமா. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்வை தரக்கூடிய காஷ்மீருக்கு தான் எல்லாரும் போயிருக்காங்க. எனக்கு அந்த நேரத்தில் ஒரு நினைவு வந்தது. அதை படிக்கும்போது என்னோட சிநேகிதி ஒருத்தவங்க காஷ்மீர் போயிட்டு வந்தப்போ சொன்னாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சட்டியில் நெருப்பை வச்சு அதை வயிற்றுல கட்டியிருப்பாங்க. எல்லாருடைய வயிறும் பெருசாக இருக்கும் நெருப்பு வச்சு கட்டியிருக்கிறதுனால. ஏன்னா அந்த குளிரில் அந்த கதகதப்புக்காக கட்டியிருப்பாங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் நினச்சி பார்க்குறேன், இது வந்து அந்த வயிற்றிலே கட்டப்பட்ட நெருப்பு வந்து கதகதப்புக்காக மட்டுமே இல்லைங்க. எந்த நாளும் அவர்கள் ஒரு அச்சத்தோடையே வயிற்றுல நெருப்பை கட்டி கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கும்போது மனசு அப்படியே பதறி போகிறது. என்ன ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு. ஒரு மூர்க்கன், ஒரு முட்டாள், ஒரு அறிவிலி, ஒரு குறிபார்க்க தெரியாத ஒரு கோழை, மனசே இல்லாத ஒரு மர மரக்கட்டை, அந்த மரக்கட்டையின் கையிலே கொடுக்கப்பட்ட அந்த துப்பாக்கி எல்லோரையும் சல்லடை துளைகளாக துளைத்து போட்டிருக்கு அப்படின்னா எப்படி ஒரு கொடுமை நிகழ்ந்திருக்கிறது. இருபத்தி ஆறு பேர் இரத்த வெள்ளத்தில் கிடந்திருக்கிறார்கள் அப்படின்னா என்ன ஒரு அநியாயமான ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. அதில் அந்த பெண்ணு, இது கூட தெய்வத்தின் தெய்வம்ங்கிற ஒரு சினிமாவில் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. போய் ஒரு கொஞ்ச நாளில் அவளுடைய கணவன் ரெண்டு மூணு நாளில் இறந்து போயிடுவான். இறந்து போன உடனே அந்த பெண் வந்து அந்த பாட்டை பாடுவான். பாட்டு பாட வாயெடுத்தேன் ஏலேலோ, பாதியிலே நின்று போச்சே ஏலேலோ, பேச ஒரு கிளியெடுத்தேன் ஏலேலோ, அது பேசும் முன்னே பறந்து போச்சே ஏலேலோ. அதுக்கப்புறம் கடைசியாக சொல்வா, வழி அனுப்பி வைத்த தந்தை விழிமூடி தூங்கலையே, அதுக்குள்ளே இந்த மாதிரி நிகழ்ந்து போயிட்டேன்னு அவள் ஒரு பாடல் பாடுவாள். அந்த பாடல் தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. ஹிமான்ஷியினுடைய கையிலே போட்டிருந்த அந்த மருதாணியின் நிறம் கூட மாறவில்லை. அதற்கு முன்னால் அவளுடைய கணவனை சுட்டு போட்டு வைத்து விட்டார்கள் என்றால், இவங்கெல்லாம் மனுஷ பிறப்பில் சேர்ந்தவங்களா, இவங்கெல்லாம் மனிதர்களா? காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம் ஒரு தடவை அந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு போகிறதுக்காக நிறைய பேர் போயிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களும் போயிருந்தாங்க. அவங்க அந்த ஜீப்பில் இருக்கும்போது அந்த பக்கத்து வழியாக சிங்கம் போகிறது, அப்படியே உட்காந்துருக்காங்க. அந்த சிங்கம் ஒன்றுமே பண்ணலை, அது பாட்டுக்கு அது போகுது, புலி பாட்டுக்கு புலி போகுது. போன பிறகு அந்த ஜீப்பு நகர்ந்து வருகிறது. அப்போ காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள் கூட இதை செய்யலையே. விலங்குகளை விட மிக மோசமான பழைய கால காட்டு மிராண்டிகள் கூட இப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா யாரை கொல்கிறோம், எதற்காக கொல்கிறோம், இவங்க நமக்கு என்ன செய்தார்கள், அவர்களுக்கும் நமக்கும் என்ன பகை இருக்கிறது, அவங்கள போய் நம்ம சுடுறமேங்கிற அறிவு கொஞ்சம் கூட இல்லாமல் அத்தனை பேரையும் வினாடி பொழுதுல சுட்டு பொசுக்கிட்டாங்க அப்படின்னா இதை விட கொடுமை வேற என்னங்க இருக்க முடியும்? காட்டில் நடக்காத ஒரு நிகழ்வு ஒரு நாட்டுக்குள்ளார நடக்குது அப்படின்னா எவ்வளவு ஒரு தைரியமான செயல் என்று இதை சொல்கிறதா, இதை என்னன்னு சொல்கிறதுன்னே தெரியலையே. எப்படிப்பட்ட மனித மனம் பேயாட்டம் ஆடுகிறது அப்படிங்கிறத நம்மால் இதில் உணர முடிகிறது. இருபத்தாறு பேர், எத்தனை அண்ணன்கள், எத்தனை அப்பாக்கள், எத்தனை தாத்தாக்கள், அங்கே போனவர்கள் என்ன பாவம் செய்தார்கள், எதுக்காக அவங்கள இப்படி பண்ணுனாங்க நினச்சி பார்க்கும்போது கண்களில் கண்ணீர் ஆறாகத்தான் பெருகுகிறது. இது வந்து நம்ம எல்லாரும் ஒரு கண்டனம் எழுப்ப வேண்டிய ஒரு நிகழ்வு. எந்த நம்பிக்கை இல்லைங்க இனிமேல் நம்ம வீட்டை விட்டுட்டு வெளியில் போக முடியும்? ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை இன்றைக்கு ஏற்பட்டு விட்டதே அப்படின்னு நினைக்கும்போது மனசெல்லாம் அப்படியே கல்லாட்டம் அப்படியே கனத்து போய் நிற்கிறது. அந்த கனத்தோடு உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள்.